அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும், உங்களுக்கு வாங்கி தரத்துக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம சினை மாடுகள், கன்று மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஐயா ரொம்ப கலகலப்பாக சிரிப்போடு இருக்கார். ஐயா, என்ன இன்றைக்கி சிரிப்புலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது?
வணக்கம்.
என்ன மாடு அதிகமாக வித்துருச்சா?
அதிகமாக இருக்கிறதுனால தான் சிரிப்பு அதிகம்.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
5.
5 மாடு கொண்டாந்தீங்களா? இப்போ நிற்கிறதுனா எத்தனை மாடு நிற்கிது?
இன்னும் 2 3 இருக்குது.
3 இருக்கா? இப்போ இந்த மாடு தலையுத்தா?
இது தலையீத்து.
என்ன விலை?
விலை இது 85 ரூபா வருது.
85ஆ 65ஆ?
85 தலைவா. தலைவா பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. இது என்ன எத்தனை நாளில் கன்று போடும்?
இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
இது அடுத்து
அடுத்தது இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது இது. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது வந்து 95 சொல்லுது.
எங்கே தலையித்து 85, அது 95ஆ?
ஆமாம், இது மாடு அந்த அளவுக்கு இருக்குது சார். என்ன?
சரி சரி, ரெண்டாவது இத்து 95.
ஆமாம்.
இன்னொன்று மாடு?
இன்னொரு மாடு அதான் 70 ரூபாய்க்கு விலை சொல்லிட்டு இருக்குது. 65 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, இது 70 ரூபா 65 ரூபாய்க்கு விலை கேட்டுருக்காங்களா? சரி தலைவா. ஏன்னா இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? ரொம்ப ரிலாக்ஸாக நின்ட்டீங்க. எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? எத்தனை?
4.
4 மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை கொடுத்துருக்கீங்க?
ஒன்றே ஒன்று கொடுத்துருக்குறேன்.
ஒன்று தான் கொடுத்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது என்ன ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
ம்.
பல்லு கடையா?
பல்லு கடை.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது 1.20 சொல்லுவேன், 1.10 சொல்லிட்டு இருக்கிறேன் இப்போ.
1.20 சொல்லி 1.10? இப்போ இன்னும் 2 மாடு எங்கே?
இந்தா இங்கே ஒன்று, இது இங்கே ஒன்று, இன்னொன்று பிடிச்சிட்டு போனால் அப்படி இருந்தாலும் பாரு.
இது ஒன்று, இது ஒன்றா? ஓகே ஓகே. அதெல்லாம் என்ன விலை?
அது 1.20 சொல்லுது. அது அது இது 1.10 சொல்லுது டிமாண்டு.
சரி, இது இது இது
இது 95 சொல்லுது.
அது 95ஆ?
ಯಾರೋ ಡಿಮ್ಯಾಂಡ್, ಫುಲ್ ಡಿಮ್ಯಾಂಡ್.
இது பாருங்கள், இன்னும் கண்ணை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பக்கம் ஆயிரும். ஒரு மாதம் 10 நாள் ஆயிரும். இந்த மாடல் தான் பார்த்தோங்க. இந்த 3 மாடம் தான் பார்த்தோம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், கம்மி விலையில் ஜெர்சி மாடு வந்துட்டு கன்று போட்டிருக்குங்க.
கன்று வந்து என்ன கண்ணுன்னு தெரியல. அண்ணா இது கன்று என்ன கன்று? கிடையாது கண்ணா. இது என்ன விலைண்ணா?
இதுப்பா விலையா 57 ரூபா சொல்லுது.
இது விலை? ஆ ஈத்து ரெண்டாவது ஈத்து, 6 பல்லு.
ரெண்டாம்
ஆ 57 ரூபா. இதுலேருந்து குறைச்சி எவ்வளோண்ணா வரும்?
எதுங்க?
இதுலேருந்து குறைச்சி எவ்வளோ வரும்?
ஏதோ கேட்டால் 15 முன்னு பண்ணால் கொடுக்கலாம்.
முன்ன பின்ன கொடுக்கலாம். ஆ இது பால் எவ்வளோ தடவை வரும்?
ரெண்டு நேரம் ஒரு 15 லிட்டர் கிட்ட வரும்.
15 வருமா? நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு கன்று மாடு ஒரு சென்னை மாடு கொண்டாந்துருக்காரு. கம்மி பட்ஜெட் தான். ஐயா இந்த ரெண்டு மாடு என்ன விலைங்க? எது கன்று மாடு?
இது கன்று மாடு, அது சென மாடு.
இது வந்து நாட்டு கிராஸா?
ஆமாம்,
இது என்ன பால் வருங்கய்யா?
நேரம் ஒரு 10 படி இறக்குங்க.
நேரம் ஒரு 10 படி வரும். இது கன்று என்ன கன்று?
கன்று கிடாரி கன்று.
கிடையாது கன்று. அது என்ன விலை சொல்கிறீங்க?
அது 65 ரூபா சொல்லுது.
65 ரூபா. இந்த ஜெர்சி மாடு?
ஜெர்சி மாடு 70 ரூபா சொல்லுது.
இது தலையுத்தா?
தலையீத்து 2 பல்லு.
2 பல்லு. 70,000மா?
ம்,
குறைச்சி கொடுக்குறதுனா என்ன விலைக்கு கொடுப்பீங்க? ஒரு அனுசரித்து கொடுக்குறதா இருந்தா?
அனுசரித்து கேட்குறத அனுசரித்து கொடுக்க வேண்டியதுதான்.
ஆ ஒரு 60 வருமா?
ஆமாம், 60 ரூபாய்க்கு அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரிங்க. இது பால் எவ்வளோங்க வரும்?
இது பால் நேரம் 8 லிட்டருக்கு மேலே வரும்.
8 லிட்டருக்கு மேலே வரும். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம எந்த ஊருங்க?
சிவகிரி.
சரிங்க. இது பாருங்கள், அதாவது நாட்டு கிராஸ் மாடு. அண்ணா என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? தலையீத்தா? தலையீத்து தானா? 57 ரூபா. சரிண்ணா சரிண்ணா. பல்லு பல்லு 2 பல்லா? 2 பல்லு. அந்த மாடு நம்மளுது தானா? அது என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
இதுங்களா 50 ரூபா விடுங்க.
ம் 50 ரூபா. தலையீத்தா? சரி சரி சரி, தலையீத்துங்க.
ரெண்டு பல்லு கிடாரிங்க.
அண்ணா இந்த மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
65,000ங்க.
2 பல்லா?
ரெண்டு பல்லு கிடாரிங்க.
ஆ தலைச்சேன்.
தலைச்சானுங்க தலைச்சானுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 20 நாள் இருக்குதுங்க.
ஓ கண்ணு போகிறதுக்கு 20 நாள் ஆயிரும்.
20 நாள் இருக்குதுங்க.
இது என்ன பால் வரும்ண்ணா?
மாடு பெருமாடுங்க.
பால் என்ன வரும்?
பால் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு 7 லிட்டரு குறையாதுங்க.
7 லிட்டரு குறையாது.
7 குறையாதுங்க. தலைச்சானுங்க 7 குறையாது.
மடியே இல்லையேண்ணா?
அடுத்த இன்னும் மடி இறக்குறதுக்கு 20 நாள் இருக்குதுங்க.
20 நாள் இருக்குது.
டைம் இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
மடி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பெருமடியே வரும்.
அதான் அதான் நாட்டு கிராஸு.
தலைச்சானுங்க பெருமடியே வரும். ஆமாம், நாட்டு கிராசு மாடு அருமையான மாடுங்க.
சரிங்கண்ணா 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 ஓகேண்ணா.
அப்புறம் வாங்கினீங்களா?
நண்பர்களே இங்கே பாருங்கள், கண்ணு மாடு தான். ஆனால் அந்த கண்ணு மாடு வந்து என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
ஆறுண்ணா கொடுத்த
ஆ கொடுத்துருக்கீங்களா? என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க?
45 ரூபா.
45 ரூபா. கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
காலக்கண்.
கண்ணு காலக்கண்ணு. இது ஈத்து எத்தனாவது ஈத்துண்ணா?
இது ஈத்து 4 ஈத்து 5 ஈத்து இருக்குது.
4 ஈத்து 5 ஈத்து இருக்கும். ஆ சரிங்கண்ணா.
பால் என்னென்ன வரும்?
பால் அப்புறம் தீனி வைக்கிறத பொறுத்து இருக்குது. பால் நாம் அது கணக்காக சொல்ல முடியாதுல்ல.
தீனி வைக்கிறத பொறுத்து இருக்குது. ம் சரிங்கண்ணா. ஒரு 12 வருமாண்ணா?
என்ன?
பால் 12 வருமா?
ஆ வரும் வரும் ஓரளவுக்கு தீனி பொறுத்து இருக்குது.
12 வரும். அதான் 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 45 ரூபா.
நம்ம பாதுகாப்பு பொறுத்து தான் இருக்குது.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா
பாதுகாப்பு பொறுத்து தான் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு தீனி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பால் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா இந்த மாடு எத்தனாவது ஈத்து? ரெண்டாவது ஈத்து. பல்லுங்க? 4 பல்லு. என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க? 60,000 ரூபா. இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஈத்து மாடு. மாடு வந்து அளவான மாடு தான். 65 ரூபா சொல்கிறாரு. ஆனால் என்ன விலைனா ஃபைனலாக கொடுக்கலாண்ணா? 55 ரூபானா கொடுக்கலாம். இது பால் என்ன வரும்ண்ணா? ஆ பால் ஒரு 10 லிட்டர் வருமா? 10 லிட்டர் வரும். 65 ரூபா சொல்கிறாருங்க. கடைசியாக ஒரு 55னா கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. நண்பர்களே இதுவும் பாருங்கள், ஜெர்சி தான். ஜெர்சி கிராஸ் மாடு. 50 ரூபா சொல்கிறாங்க. 50 ரூபா சொல்கிறாங்க. பல்லு வந்து 2 பல்லு தாங்க. இந்த மாடு பாருங்கள். இந்த மாடு வந்துட்டு ஒரு ரெண்டாவது ஈத்து மாடு தான். ஐயா இந்த மாடு என்ன விலை?
இந்த மாதிரி 75,000.
75,000. பல்லு எத்தனை?
பள்ளி சேர்ந்துக்கிச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாம்.
என்ன விலைக்கு கொடுக்கலாங்கய்யா ஃபைனலாக? என்ன விலைக்கு கொடுக்கலாம்?
60 ரூபா வந்தால் கொடுப்போம், 65 ரூபா வந்தால் கொடுப்போம்.
65 ரூபா வந்தால் கொடுப்பேன் அப்படிங்கிறாருங்க. மாடு சின்ன மாடு தான். என்ன ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர் பக்கம் கறக்குங்க. ஐயா அந்த மாடு என்ன விலை? என்ன விலை? இது பாருங்கள், இந்த மாடு 45 ரூபா சொல்கிறாரு. மாடு வந்து தலையீத்து மாடு தான். 45 ரூபா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 லிட்டர் பக்கம் வருங்க. 45லேருந்து அனுசரித்து கொடுக்குறேங்கிறாரு.
இல்லை மாடு இங்கேனா வேறு மாதம்
ஏன்னா இந்த மாடு வாங்கியிருக்கா?
கொடுத்துருக்கேன்.
என்ன விலைண்ணா?
எதுனா 52 ரூபாய்க்கு.
என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க? ரெண்டாவது ஈத்து இருக்குமா?
மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து. பல்லு கடை. ஆ
ஆமாம். எதுனா?
மாடு பாருங்கள், கன்று போடுது. அதாவது தலையீத்து தான். கண்ணு கொஞ்சம் முத்துன கண்ணாட்டுக்கு, அதனால் கன்று வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுது.
கால் பிடிங்க ஒரு ஆள். தலை தலை.
மாடு கன்று போட்டுருச்சுங்க. கன்று வந்து காளைக்கன்று.
காலை அங்கே இழுத்து போடுங்க, கண்ணு ஊட்டி வீட்டில் போதா மாடு.
அண்ணா, இந்த மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
57,000.
57,000 ரூபா. எத்தனை ஈத்து?
57 ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து. ஓ சரி.
ம். இல்லை இல்லை, கொடுக்கறதுக்கு இல்லைங்க. இதெல்லாம் படசலுக்கு வாங்குறோமுங்க, வியாபாரத்துக்கு இல்லை.
சரி.
கறக்காதுக்கு, கறவைக்கு.
ஆ 57 ரூபாய்க்கு வாங்குனுச்சா? இதுவும் நாட்டு கிராஸ் தான். என்னண்ணா, நாட்டு கிராஸ் தான்,
என்னங்க? இல்லை இல்லை, சர்ச்சுங்க, சர்ச்சு கிராஸுங்க.
Jersey cross.
Jersey cross, original சர்ச்சுங்க.
ஓ
ஒரிஜினல் சர்ச்சுங்க. ஆன்டி கிராஸுங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் ஒயிட் அடிக்குங்க.
அதான் அதான் அதான்.
சுழி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, நெத்தியில் ராஜ சுழி, முதுகுல ராஜ சுழிங்க.
ஆ
அதை பார்த்துக்குங்க.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கறவைன்னு பார்த்தா பை இன்னும் நல்லா பை வருங்க.
ஆ அதான் அதாண்ணா.
இன்னும் நல்லா பை வரும். ரெண்டா நீத்துங்க. ரெண்டா நீத்து நல்லா பை வருங்க.
சரிண்ணா
மாட்டில் முறை கிடையா ஏதோ எந்த இது இல்லைங்க.
சரிண்ணா. தலைவர், இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
47,000.
47,000. ஈத்துங்க?
ஈத்து மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
ஒரு கழுத்து கேப்பா, அதை அதை வந்து அந்த பக்கம்.
ஓ, இது என்ன பால் வருங்க?
பால் 13 கரைஞ்சிருந்தாங்க. சென மாடுங்க.
ஆ சரி. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் திருவண்ணாமலை.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்கே தீங்க.
ஆளு மாதிரி காம்புக்கு நான் ஏற்றுக்கிறேன், போதுமா? காம்புக்கு பால் வரல உனக்கு மாடு பாலுக்கு கேரண்டி போதுமா? போங்க.
பாஸ் வணக்கம். சாய் குரு.
வாங்கண்ணா வாங்க. நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு மாடு வாங்கியிருக்காரு. அண்ணா, எது எது வாங்கியிருக்கீங்க?
இந்த பிள்ளை பஸ்ஸு அது 45,000.
அது எவ்வளோண்ணா? ஈத்து சரி, இது இது என்ன விலை?
ரெண்டாம் நீத்து. இது ரெண்டாம் நீத்து. இது வந்து 51,000.
சரி, இதுங்க?
இது 6 பல்லு.
ஆ,
இது 55,000.
இதெல்லாம் எத்தனை நாளில் கன்று போடுண்ணா?
இது எல்லாம் ஒரு வாரம் மீறி போனால் 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுக்கும்.
இது என்ன விலை?
இது 57,000.
57,000.
57,000 இது.
அதுண்ணா?
அது வந்து 49,000. இது 49,000.
49,000. இதெல்லாம் ஈத்துங்க?
இது இது ரெண்டாம் நீத்து.
ரெண்டாவது ஈத்து. அடுத்து மொதல் ஈத்து.
இதெல்லாம் மொதல் ஈத்து.
இது என்ன விலைண்ணா?
இது 38,000.
38,000. இத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க. இது மொத்தம் 10 மாடு வாங்கியிருப்பீங்களா?
13 மாடு வாங்கியிருக்கோம் நாங்கள்.
13. இது மட்டும்தானா? அவ்வளோதானா?
ஆமாம், இந்த அட்டியில் இருக்கிறது மட்டும்தான்.
அதான் இது பூரா நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்க. ஆ,
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா சரி செல்வா, நன்றி.
நன்றி தலைவர்.
நண்பர்களே, ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கி மாடுகளோட விலை நிலவரம்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாகவும் ஆகலைங்க, ரொம்ப அதிகமாகவும் ஆகலை, ஒரு நடுத்தரமாக தான் விற்பனை ஆணுச்சு. இன்றைக்கி வந்து கர்நாடக வியாபாரிகள், ஆந்திரா வியாபாரிகள், மகாராஷ்டிரா வியாபாரிகள் வந்து கம்மியாக தான் வந்திருந்தாங்க. இந்த வாரம் கேரளா வியாபாரிகள் அதிக அளவுலேயே வந்திருந்தாங்க. அதாவது ஒரு மாடு 2 மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி 4 மாடு வாங்கினாங்க. அந்த அளவுக்கு தான் விலை இருந்தது. விலை வந்து நடுத்தரமாக தாங்க இருந்துச்சு, ரொம்ப அதிகமாகவும் இல்லை கம்மியும் இல்லை. நிறைய நண்பர்கள் தொடர்பு கொண்டு நமக்கு சினை மாடுகள் கன்று மாடுகள் வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். அவங்க ஜாபில் இருக்கிறதுனால வீடியோ பதிவுக்கு வரமாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியல. உங்களுக்கும் சினை மாடுகள் கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நல்லபடியாக நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.